தமிழ்நாட்டினுடைய நாளைய முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மாண்புமிகு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர், காவிரி டெல்டாவினுடைய காப்பாளர் அண்ணன் edapadiyar அவர்களுக்கும், அவர்கள் மயிலாடுதுறை தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என்று அவர்களுக்கும், கழக இளைஞரணி இணை செயலாளரான கோமல் அன்பரசன் ஐயா எனக்கும் இன்றைக்கு விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறோம். எப்பொழுது தேர்தல் வரும், எப்பொழுது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியாரை தேர்வு செய்வோம் என்று மக்கள் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிற நிலையில் இந்த விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பி உறுதியாக அண்ணன் edapadiyar அவர்களை முதலமைச்சர் அரியாசனத்தில் அமர வைக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதற்கான அந்த பணியை மேற்கொள்வதற்கு புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவி டாக்டர் அம்மா அவர்களுடைய நல்லாசியோடு இந்த எழுச்சியான இந்த தொண்டர் கூட்டம் அந்த பணியை செய்து முடிக்க காத்திருக்கிறது என்பது இன்றைக்கு இங்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் திரண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான தொண்டர்களே சாட்சி. அந்த காலம் அண்ணன் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்கிற அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை.